எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான Hariyali Chicken, அதாவது Green Chicken Curry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முக்கால் கிலோ சிக்கன் கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் ஒரு கை புதினா, அதில் பாதி மல்லி, அது எல்லாத்தையும் இப்போ வந்து கழுவி நம்ம மிக்சியில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைக்க போகிறோங்க. காரத்துக்கு வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய், இது எல்லாம் தான். இது கூட வந்து இஞ்சி பூண்டு, அதாவது ஒரு எட்டு பூண்டு, அதில் பாதி இஞ்சி, கழுவுன மல்லி இலை, கழுவுன புதினா இலை, கழுவுன பச்சை மிளகா, கழுவுன இஞ்சி பூண்டு, இது எல்லாம். இது கூட நான் வந்து ஒரு ஆறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நல்லா வலு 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 வலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வெங்காயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பெரிய வெங்காயம் சேர்க்க போகிறோம். இதில் நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ வெங்காயம் கட் பண்ணியாச்சு, பண்ண ஆரம்பிக்கலாங்க. குக்கர்லேயும் நீங்கள் பண்ணலாம், நான் வந்து பேனில் தான் பண்ணுறேன். இப்போ ஒரு பேன் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடானதும் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கரலாம். ரெண்டு ஏலக்காய் போட்டு இந்த ஏலக்காய் லைட்டாக பொரிஞ்சதும் அது கூட ரெண்டு கிராம்பு, அது கொஞ்சமாக வந்து கல்பாசி, பட்டை இருந்துச்சு அப்படின்னா ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க. பேலீஃப் பிரியாணி இலை ஒன்று சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நறுக்கி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிறலாங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து போட்டுக்கோங்க கொஞ்சமாக, அப்போ சீக்கிரம் வதங்கிரும். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இதை வந்து வெங்காயத்தை வந்து நல்லா வதங்கினதும் நம்ம இப்போ இதில் கறியை சேர்த்துக்கலாம், கோழிக்கறியை. இது சிக்கன் சேர்த்து இதை நீங்கள் வந்து எலும்போடையும் செய்யலாம், எலும்பு இல்லாமையும் செய்யலாம். நல்லா கழுவி வச்சுருந்த சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இதை வந்து வெங்காயத்தோடு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து ஹைலே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த சிக்கன் வந்து நல்லா வதங்கட்டும். சிக்கன் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இதில் நம்ம இப்போ வந்து மசாலா பொடிகள் எல்லாமே சேர்க்க போகிறோங்க, ஒன் பை ஒன்னாக. அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னா கரிஞ்சு போயிடும் மசாலா பொருள் சேர்க்கும் போது. இப் இதை ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம சேர்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா மல்லிப்பொடி தாங்க சேர்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அது கூடயே நம்ம காரத்துக்கு வந்து தனி மிளகாய் பொடி ஒரு அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் சீரகப்பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இதை வந்து அடி ஒட்ட கிளறிக்கிறலாம். கரம் மசாலா, அதே போல் வந்து தனி மிளகாய் தூள், இதில் எல்லாம் வந்து அளவுகள் வந்து இன்கேஸ் உங்களுக்கு வந்து கூட வேணும் அப்படின்னா கறிக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த இது சரியாக இருக்கும், ஏன்னா பச்சை மிளகா சேர்க்க போகிறதுனால. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்குனதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும்போது நல்லா சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தயிர் சேர்த்து நல்லா இதை வந்து கிளறி விட்டுட்டு இந்த இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த புதினா பச்சை மிளகா அந்த பேஸ்ட்டு, அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் ஒரு அரை அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறலாங்க. உப்பு எல்லாம் செக் பண்ணி பார்த்தாலும் உப்பு கம்மியாக இருந்தது, நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் இருபது நிமிஷம் அதை அப்படியே விட்டுறலாம், டிஸ்டர்பே பண்ண வேணாம். இருபது நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணால் அப்படியே வீடே மணக்குது. அப்பா மல்லியும் கொத் புதினாவும் அப்படி மணக்குது, சான்ஸே கிடையாது. நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்குதுல. லாஸ்ட்டில் வந்து காஞ்ச வெந்தயக்கீரையோட எதழ் இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் பட்டர் பட்டர் வந்து சேர்க்கும்போது நல்லா க்ரீமியாக கிடைக்குங்க. நல்லா சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ ஒரு சாஃப்டான சப்பாத்தி. அது கூட வந்து நம்ம இந்த க்ரீன் சிக்கன் கறி, அதாவது Hariyali Chicken கறி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ண மறக்காதீங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாமா?